திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று எண்பத்து ஒன்பது, கூடல் காண்டம், இரசவாதம் செய்த படலம் பகுதி மூன்று. திருப்பூவண தலச் சிறப்புகளை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். திருக்கயிலை மலையில் உள்ள திருமண்டபத்தில் தேவர்களெல்லாம் சூழ்ந்திருக்க, சிவபெருமானும் உமாதேவியாரும் வீற்றிருக்க, ரம்பா, மேனகா, ஊர்வசி, திலோத்தமா முதலான தேவமாதர்கள் நடனம் புரிந்தார்கள். அவர்களில் ஊர்வசி தனித்து ஆடிய போது பலத்த காற்று வீசியது. அப்போது ஊர்வசியின் இடுப்பில் உடுத்தியிருந்த ஆடை சற்று ஒதுங்கியது. இதனால் மற்றவர்கள் அனைவரும் அஞ்சி தலை கவிழ்த்தனர். ஆனால் பிரம்மா மட்டும் ஊர்வசியின் மறைவிடத்தை உற்று நோக்கினார். சிவபெருமான் திருச்சந்நிதியில் நிகழ்ந்த இந்த அபராதத்திற்காக பிராயச்சித்தமாக திருப்பூவணம் சென்று பூஜை செய் என்று சிவபெருமான் அருளினார் பிரம்மாவுக்கு. சிவபெருமானின் திருச்சந்நிதியில் திருக்கோயில்களில் இதுபோன்று தவறுகளை செய்தவர்கள் நரகவாசியாக ஆவார்கள் என்று கூறி தவறை உணர்ந்த பிரம்மனுக்கு பிராயச்சித்தமாக திருப்பூவணத்திலே எம்பெருமாட்டியால் பூஜிக்கப்பட்ட மகாலிங்கத்தை பூஜித்தால் கருணை புரிவதாக சிவபெருமான் அருளி செய்தார். பிரம்மாவும் அவ்வாறே திருப்பூவணம் வந்து இறைவரை வழிபட்டார். அங்கே ஏற்கனவே தவம் செய்து கொண்டிருந்த விஷ்ணுவை கண்டு தான் பூமிக்கு வந்த வரலாற்றை கூறினார். பிரம்மன் தேவகம்யனை வரவழைத்து புஷ்பவனேஸ்வரருக்கு திருக்கோயில் அமைக்கும்படி சொல்ல அவரும் அந்த ஆணைப்படி திருக்கோயில் அமைத்தார். பிரம்மா அத்திருக்கோயிலிலே சிவலிங்கத்தை பூஜித்து சிவயோகத்தில் அமர்ந்திருந்தார். இதனை உணர்ந்த சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டு பிரம்மதேவருக்கு காட்சியருளி அவர் செய்த பாவத்தை போக்கி இப்பூவனத்தில் வசிப்பவருக்கும் இப்பாவம் தீரும்படி அருளினார். வைகுண்டத்தில் ஒரு முறை சயன மண்டபத்தில் லக்ஷ்மி தேவி திருவடி பணி செய்ய விஷ்ணு நித்திரை புரிந்திருந்தார். அந்த வேளையில் வாலகில்லி என்ற முனிவர் வைகுண்டத்திற்கு வந்தார். இந்த முனிவர் குள்ளமானவராக குரூபியாய் இருப்பார். இதை கேள்விப்பட்ட இதனை தன் தோழியர்கள் மூலம் கேள்விப்பட்ட லக்ஷ்மி தேவி அம்முனிவரின் தோற்றத்தை பார்த்து கேலி செய்து சிரித்து நகையாடினாள். அதனால் கோபமுற்ற முனிவர் வைகுண்டத்தை விட்டு தான் வந்த வழியே திரும்பிச் சென்று விட்டார். அப்பொழுது நித்திரை நீங்கிய விஷ்ணு பெருமான், இதுவரை நான் அந்தணர்களுக்கு அன்பன் என்பதை நீ இப்போது மாற்றிவிட்டாய் லக்ஷ்மி. உயர்ந்த குலமகளாய் கணவனின் கருத்தின் வழி நடப்பவளாக இருந்தாலும் அந்தணர்களை அவமரியாதை செய்தால் அவள் குலத்திற்கே கேடு விளைவிப்பவள் ஆவாள் என்று விஷ்ணு சபிக்க அந்த சாபத்தை அடைந்த லக்ஷ்மி தேவி திருப்பூவணம் வந்து தவம் செய்கின்றாள். விஷ்ணுமூர்த்தி மிக விரைவாகச் சென்று வாலகில்லி முனிவரிடம் தன் மனைவி கேலியாகச் சிரித்ததை பொறுத்து மன்னித்து கருணை செய்யும்படி வேண்டினார்.
அதற்கு அந்த முனிவர், லக்ஷ்மியானவள் பன்னிரண்டு வருடம் மணிகர்ணிகையில் மூழ்கி தவம் செய்ய வேண்டும் திருப்பூவனத்தில். விஷ்ணுவாகிய நீ போய் புஷ்பவனேஸ்வரரை பூஜிக்க வேண்டும். அப்படி நீங்கள் இருவரும் செய்தால் அப்பிராமணனை அவமதித்த அபராதமும் சாபமும் நீங்கி வைகுண்டத்தில் மறுபடியும் வாழ்வீர்கள் என்று கூறினார். அதனை செவிமடுத்த விஷ்ணு பெருமான் முனிவரிடம் அவர் வந்த காரணத்தை கேட்டார். அதற்கு வாலகில்லி முனிவர், நாங்கள் செய்யும் யாகத்தை நீ காக்க வேண்டும் என்பதற்காக உன்னிடம் கேட்க வந்தேன் என்று கூறினார். விஷ்ணுவானவர் அவ்வாறே அந்த முனிவர்கள் செய்கின்ற யாகத்தை காத்தருளினார். பின்பு திருப்பூவனம் சேர்ந்து சிவலிங்க பெருமானை பூஜித்து லக்ஷ்மிக்கு உண்டான அபராதமும் சாபமும் நீங்க பெற்று லக்ஷ்மியோடு வைகுண்டம் சேர்ந்து வாழ்ந்தார். சித்திரை மாதத்தில் ஆதிவாரமாகிய ஞாயிற்றுக்கிழமைகளில் விஷ்ணு தம் பெயரால் உண்டாக்கிய சிவலிங்கத்தை மணிகர்ணிகை தீர்த்தத்திலே மூழ்கி வழிபட்டால் பாவம் நீங்கி விஷ்ணு பாதத்தில் முக்தி பெறுவார்கள். எம்பெருமாட்டி உமையம்மையார் இங்கே வந்திருந்து ஸ்வயம்புவாய் முளைத்தெழுந்த சிவலிங்கத்தை, பாரிஜாத மரத்தடியில் வீற்றிருந்த சிவலிங்கத்தை வழிபட்டார் என்று நாம் பார்த்தோம். இங்கே வேதம் உணர்ந்த அந்தணர் ஒருவர் சிவார்ச்சனை செய்து தம்முடைய உடலினை வெறுத்து இலைகளை மட்டும் உண்டு சிவயோகத்தில் அமர்ந்திருக்கின்றார். பெருமழை பெய்யும் ஒரு நாள் இரவில் ஒரு பிராமணர் அந்த சிவயோகியின் பர்ணசாலையை அடைகின்றார். சிவயோகியும் வணங்கி அவரை வரவேற்று தனக்கு இருந்த அந்த இலை உணவில் ஒரு பங்கை அவருக்கும் கொடுத்து உண்பித்தார். அந்த பிராமணனும் அதை உண்டு மகிழ்ந்தார். அதனால் சிவபெருமான் திருவுள்ளம் மகிழ்ந்து அருளினார். அந்த அந்தணர் முன்னே சிவபெருமான் தோன்றி அவருக்கு பிறவி அரும்படி செய்து அருள் புரிந்தார். அவருக்கு மரணம் நேரிட்ட போது வேதாந்த முடிவாகிய சித்தாந்தத்தை உபதேசித்தார். எனவே திருப்பூவன திருத்தலத்திற்கு ஒப்பான எந்த ஒரு தலமும் இல்லை என்று கூறப்படுகின்றது. கோதாவரி நதிக்கரையில் போகவதி நகரத்தில் தேவவன்மா என்ற ஒரு அரசன் ஆட்சி செய்திருக்கின்றான். அவனுக்கு ஸ்வஜோதி முதலான நான்கு புத்திரர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு திருமணம் செய்துவித்து மூத்த புத்திரனாகிய ஸ்வஜோதி என்பவனுக்கு முடிசூட்டி முறைப்படி அரசாட்சியை அவரிடம் ஒப்புவித்துவிட்டு தர்மசீலை என்கின்ற அவரோடு மனைவியோடு வனத்தை அடைந்து தவம் செய்கின்றார். பின்னர் அந்த தேவவர்மாவும் அவரது மனைவி தர்மசீலையும் சிவபதம் அடைந்தார்கள். அவ்விருவருக்கும் மூத்த பிள்ளையாகிய அந்த ஸ்வஜோதி கர்ம காரியங்களை முடித்த பின் நாரத முனிவர் அவரை சந்தித்து, உன் முன்னோர்கள் நீ செய்யும் தில தர்ப்பணத்தை அவர்கள் நேரிலே வந்து பெறும் வரை தர்ப்பணம் செய்வாய் என்று கூறினார். ஸ்வஜோதி அரசனும் தன் சேனைகள் சூழ புறப்பட்டு பிரயாகை, ஹரித்வார், அவந்தி, மாளவம், காக்கோலம், நீலகண்டம், திரிகூடவீசம் என்ற வடநாட்டு தலங்களிலும் காஞ்சிபுரம், தில்லைவனம் ஆகிய தென்னாட்டு தலங்களிலும் முறைப்படியாக தீர்த்தங்களாடி சிவபெருமானை தரிசித்து பிதர்களை நோக்கி திலதர்ப்பணம் செய்து வருகின்றார். பின்னர் பாண்டிய நாட்டிலே திரு ஆலவாய் மதுரைக்கு வந்து பொற்றாமரை குளத்திலே மூழ்கி அவரது முன்னோர்களுக்கு திலதர்ப்பணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு தங்குகின்றார். அப்படி தங்கியிருக்கும் போது இத்தனை தலங்களில் திலதர்ப்பணம் செய்தும் கூட தம்முடைய முன்னோர்கள் நேரில் வந்து அவற்றை பெற்றுக்கொள்ளவில்லையே என்று மனம் வருந்தியிருந்தார். அப்போது நாரத முனிவர் அங்கு வந்து, இத்திரு ஆலவாய்க்கு கிழக்கு திசையில் திருப்பூவணம் தலம் இருக்கின்றது. அத்தலம் சிவபெருமானுக்கும் முனிவர்களுக்கும் பிதுர்களுக்கும் திருவுள்ளம் மகிழத்தக்க தலமாக இருக்கின்றது. நீ அங்கே சென்று உன் பிதர்களுக்கு திலதர்ப்பணம் செய்தால் அங்கே அவர்களே நேரில் வந்து அதனை பெற்று முக்தியடைவார்கள் என்றார். அவ்வண்ணம் ஸ்வஜோதி அவ்வாறு திருப்பூவணம் சேர்ந்தார். மணிகர்ணிகை தீர்த்தத்திலே நீராடி சிவலிங்க பெருமானை வழிபட்டு வரும் நாளில் ஒரு நாள் கால முனிவரை கண்ணுற்று வணங்கி அவரது ஆசீர்வாதம் பெற்று வைகை நதி முதலிய தீர்த்தங்களிலே அமாவாசை தினத்திலே நீராடி தன்னோடு வந்த மூவாயிரம் முனிவர்களுக்கும் அறுசுவை கரியமுதுடன் திரு அமுது செய்வித்து திரு புஷ்பவனேஸ்வரருக்கு பூஜைகள் நடத்தி மணிகர்ணிகை தீர்த்தத்தை அடைந்து நீராடி சங்கல்பம் செய்து பிதர்களை ஆவாகித்து, என்னுடைய பிதிர் பிதாமகர் பிரபி அனைவரும் எனக்கு எதிரில் தோன்றி நான் கொடுக்கும் எள்ளையும் தண்ணீரையும் பிண்டத்தையும் ஏற்றருள வேண்டும். அப்படி ஏற்று அருளாவிட்டால் எனது உயிரை விட்டு விடுவேன் என்று அனைவரும் கேட்கும்படியாகச் சொல்லி பிண்டம் கொடுத்தார். அப்போது மற்றவர்களுக்கு தோன்றாமல் அந்த ஸ்வஜோதி அரசருக்கு மட்டும் பிதர்கள் அனைவரும் அவருக்கு எதிரிலே தோன்றி பிண்டத்தை உண்டு அவரை ஆசீர்வதித்தனர். இதனால் அரசன் மகிழ்ந்தார். பின்னர் அவனது முன்னோர்கள் சிவபெருமான் திருவடி நீழலிலே சேர்ந்தார்கள். சிவபெருமான் திருவருளினாலே ஸ்வஜோதிராஜனும் ஜீவன் முக்தி பெற்றார். மூவாயிரம் முனிவர்களும் பிதர்கள் பொருட்டு தானம் செய்தமையால் அம்முனிவர்களினுடைய பிதர்களும் நற்கதி பெற்றார்கள். இக்காரணத்தினால் இத்தலமானது பிதுர் முக்திபுரம் என்று பெயர் பெற்றது. புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயிலுக்கு நிருதி திசையிலே ஸ்வஜோதிராசன் தன்னுடைய தந்தை தேவவர்மாவின் பெயராலே ஒரு சிவலிங்கத்தை நிறுவினார். பின்பு அந்த அரசர் மூவாயிரம் முனிவர்களோடு போகவதி நகரம் சேர்ந்தார். அங்கே எண்ணற்ற காலம் அரசாட்சி செய்து மேலே குறிப்பிட்டவாறு ஜீவன் முக்தராகி சிவபெருமான் திருவருளாலே அவர் திருவடியை அடைந்தார். திருப்பூவன தலத்திலே பிதர்களுக்கு திலதர்ப்பணம் செய்பவர்கள் அளவில்லாத பயன் பெறுவார்கள் என்ற கருத்தும் பிதுர் முக்திபுரம் என்ற பெயர் ஏற்பட்டதற்கான காரணமும் இவ்வாறு கூறப்படுகின்றது. கார்த்திகை மாதம் பிறக்கும் புண்ணிய காலத்திலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சூரியோதயத்திற்கு முன்னே மணிக்குண்ட தீர்த்தத்தில் சூரிய மந்திரம் உச்சரித்து மூழ்குவோர் அவர்கள் விரும்பியவற்றை அடைந்து முடிவிலே சிவலோகம் சேர்வார்கள்.
அந்த மணிக்குண்டத்திலே மூழ்கி அந்தணர்களுக்கு உடல் உழைப்பை தானம் செய்பவர்கள் குஷ்ட நோய் முதலான நோய்கள் நீங்கி முடிவிலே சூரியலோகம் செல்வார்கள். அத்தீர்த்தத்திலே மார்கழி மாதத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் மனைவியோடு மூழ்கி நீராடுபவர்கள் புத்திரப்பேறு அடைவார்கள். ஸ்ரீபஞ்சாட்சரத்தை உச்சரித்து அஸ்வதி நட்சத்திரத்திலே நீராடுபவர்கள் சிவலோகம் அடைவார்கள். பௌர்ணமி நாளில் பிரம்மதாண்டவ மூர்த்தியை திருப்பூவனத்திலே இருக்கின்ற ஸ்ரீமத் நடராஜ பெருமானை பூஜிப்பவர்கள் மகேஸ்வரர் உலகத்திலே ஒரு கல்பகாலம் வரையில் தங்கி பின்பு சிவலோகம் சேர்வார்கள். ஆவணி மாதத்தில் சூரியோதய காலத்தில் சூரிய மந்திரம் உச்சரித்து சிவபெருமான் திருமுன்னர் வணங்கி வழிபடுபவர்கள் நற்கதி பெறுவார்கள். சூரியோதயத்திற்கு முன் வைகை நதியில் மூழ்கி சிவராத்திரியில் தூக்கமின்றி நான்கு ஜாமமும் சிவபூஜை செய்து தானங்கள் செய்பவர்கள் இறுதியிலே சிவலோகம் சென்று சேர்வார்கள். மணிகர்ணிகை தீர்த்தத்தில் ரிஷப மாதத்தில், அதாவது வைகாசி மாத விசாக நட்சத்திரத்தில் தட்சிணாயனத்தில் கிரகண காலத்தில் நீராடுபவர்கள் பல வகையான தானம் செய்த பயனை பெறுவார்கள். சிவபெருமான் திருச்சந்நிதிக்கு முன்பு இரண்டு அம்புகள் செல்லும் தூரத்தில் வசிஷ்ட தீர்த்தத்தில் மூழ்குபவர்கள் இறுதியிலே பிரம்மபதம் பெறுவார்கள். சூரியோதயத்தில் இந்திர தீர்த்தத்தில் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் மூழ்குபவர்கள் யாகம் செய்த பலத்தை அடைவார்கள். பன்னிரண்டு நாட்கள் நீராடுபவர்கள் சாகயாக பலனை பெறுவார்கள். ஒரு மாதம் நீராடுபவர்கள் அஸ்வமேத யாக பலனை பெறுவார்கள். அத்தீர்த்தத்தை பருகுபவர்கள் அக்னிஹோம பலனை அடைவார்கள். இவ்வாறு திருப்பூவன திருத்தலத்தில் உள்ள தீர்த்தங்கள் அவற்றில் எந்த நாட்களில் எவ்வாறு நீராட வேண்டும் என்பது பற்றி, அவ்வாறு நீராடி இறைவனை வணங்குவதால் ஏற்படும் பலன்களையெல்லாம் குறிக்கும் வண்ணம் திருப்பூவன புராணத்திலே ஒரு சருக்கம் அமைந்திருக்கின்றது. நளச்சக்கரவர்த்தி தன் மனைவி மைந்தர்களுடன் சேனை சூழ தீர்த்த யாத்திரைக்கு புறப்பட்டார். கேதாரம், காசி முதலான தலங்களை அடைந்து தீர்த்தமாடி சிவலிங்க மூர்த்திகளை தரிசித்து கொண்டு மதுரையை அடுத்த திருப்பூவனம் வந்து சுவாமியையும் அம்மையையும் தரிசனம் செய்து வழிபட்டார். திருப்பூவனத்தின் மகிமையையும் அப்பதிக்குத்தான் வந்த பின்னர் தமக்கு உண்டாகிய மன நிம்மதியையும் உணர்ந்து ஈசனை வணங்கி திருப்பூவன தலத்திலேயே தங்கினார். தானங்கள் கொடுத்து புஷ்பவனேஸ்வரருக்கு மகோத்சவம் நடத்தினார். நள சக்கரவர்த்தி புஷ்பவனேஸ்வரருக்கு மகோத்சவம் நடத்தத் தொடங்கி வளர்பிறை புனர்பூச நட்சத்திரத்தில் ரிஷபக் கொடியேற்றி ரதோத்சவம் நடத்தி தீர்த்த விழாவும் செய்வித்தார். பின்பு சிவலிங்க பெருமானை தரிசித்து விடைபெற்று கொண்டு தனது நகரத்தை அடைந்து வாழ்ந்திருந்தார். அறியாமல் செய்த பாவங்கள் திருப்பூவன திருத்தலத்தை வணங்கியவுடனேயே ஒளிந்துவிடும். அறிந்து செய்த பாவங்கள் இத்தலத்தில் ஒரு மாத காலம் தங்கி இறைவனை வழிபட்டால் நீங்கும். அந்தணரை நிந்தித்த பாவம் முதலானவைகள் இப்பதியில் ஆறு மாத காலம் தங்கி வழிபட்டால் தீரும். சித்திரை மாதம் பௌர்ணமி நாளில் மணிகர்ணிகை தீர்த்தத்தில் மூழ்கி புஷ்பவனேஸ்வரருக்கு திருப்பூமாலை சாற்றினால் சிந்தித்தனையெல்லாம் சித்திக்கும். வைகாசி முழு மதி நாளில் விசாக நட்சத்திரத்தில் புஷ்பவனேஸ்வரருக்கு பட்டுப் பரிவட்டம் கொடுத்தவர்கள் பாவங்கள் நீங்கி சந்ததியுடன் சக்கரவர்த்தியாய் வாழ்ந்து சிவலோகம் சேர்வார்கள். உத்தராயண தட்சிணாயனம் மாதப்பிறப்பு காலம் கிரகண காலம் முதலான புண்ணிய காலங்களிலே மணிகர்ணிகை முதலான தீர்த்தங்களாடி தானம் செய்பவர்கள் பாவம் ஒழிந்து எட்டு விதமான போகங்களை அனுபவிப்பார்கள். வசிஷ்டர் முதலாகிய முனிவர்கள் நான்கு வேதங்களையும் ஓதி உணர்ந்து இங்கே தங்கிய காரணத்தினால் இந்த புஷ்பவன கஷேத்திரத்திற்கு சதுர்வேதபுரம் என்று பெயர். வியாச முனிவரிடம் உபதேசம் பெற்ற மாத்தியந்தின முனிவரும் தியான காட்ட முந்தின் முனிவரும் சிவபெருமானை நோக்கி நூறு தேவ வருஷங்கள் வரை அருந்தவம் புரிந்தனர். சிவபெருமான் ரிஷபாரூடராக தோன்றினார். அம்முனிவர்கள் தரிசித்து துதிக்க அத்துதிக்கு மகிழ்ந்தருளிய சிவபெருமான் முனிவர்கள் வேண்டிய வரத்தை வினவினார். அந்த முனிவர்கள் இந்த புஷ்பவன கஷேத்திரத்திலே ஸ்ரீபஞ்சாட்சர மந்திரத்தை எங்களுக்கு உபதேசித்து ஆனந்த தாண்டவம் செய்தருள வேண்டும் என்று வேண்டினர். அதற்கு சிவபெருமான், தில்லை வனத்திலே யாம் திருநடனம் செய்வோம், அதை நீங்களும் தரிசிக்கலாம் என்று அருளினார். இத்தலத்திலே பிரணவமாகிய திருவைந்தெழுத்தை உங்களுக்கு உபதேசித்து உங்கள் ஹிருதய கமலமாகிய அந்த அம்பலத்திலே திருநடனம் செய்வோம் என்று கூறி பிரணவ மந்திரத்தை உபதேசித்து அருளினார் எம்பெருமான். அதனை முனிவர்கள் சிந்தித்து சிவபெருமானின் திருநடனத்தை அவர்களது ஹிருதய கமலத்திலே தரிசனம் செய்து பின்பு தில்லைவனம் சேர்ந்து சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை அங்கே தரிசித்தனர். இந்த புராண கருத்தை திருநாவுக்கரசு பெருமான் அப்பர் சுவாமிகள் திரு கைலாசநாதர் காட்சி தரும் இடங்களை தொகுத்து கூறும் திருப்பாசுரத்திலே புலிவலம் புத்தூர் புகலூர் புன்கூர் புறம்பயம் பூவணம் பொய்கை நல்லூர் என்று எடுத்து பாடுகின்றார். இந்த புஷ்பவன கஷேத்திரத்திலே உமாதேவியார், விஷ்ணு, பிரம்மன், சூரியன் முதலியவர்களும் மற்ற முனிவர்கள், ராட்சசர்கள் முதலியவர்களும் புத்தி முக்தியின் பொருட்டு சிவபெருமானை அர்ச்சித்து பாவங்களை போக்கினமையால் இத்திருப்பூவன கஷேத்திரம் மகாபாப விமோச்சனபுரம் என்று பெயர் பெறும். சிவபெருமானோடு காளிதேவி சபதம் கூறி ஆடிய பாவத்தை போக்கும் பொருட்டு திருப்பூவன திருக்கோயிலுக்கு வடக்கிலே தன் பெயராலே காளீஸ்வரலிங்கம் என்று ஒன்று நிறுவி பூஜித்தாள்.
பனிரெண்டு வருடம் மழையில்லாத காலத்தில் ஜலந்தரன் என்ற தவளை திருப்பூவனத்திலே அலரி அடியில் தங்கியிருந்தது. அந்த அலரியில் பூத்த மலர் சிவபெருமான் திருவடியில் ஏறினதால் சிவபெருமான் அந்த தவளைக்கு சக்கரவர்த்தியாக இருக்கும் வரம் அருளினார். வரம் பெற்ற அந்த தவளை ஜலந்திரன் என்ற பெயரோடு பூமியை ஆண்டு தேவர்களை வருத்தினார். பின்னர் ஜலந்தராசுர வதம் ஏற்பட்டது. அதன் பின்னர் ஜலந்தராசுரனுக்கு முக்தியும் அருளினார் எம்பெருமான். சிவபெருமானின் அடிமுடி தேடிய அந்த திருச்சரிதத்தில் இறைவனார் திருச்சடையிலிருந்து கீழே விழுந்த தாழம்பு பிரம்மனுக்கு ஆதரவாக இறைவனிடம் பொய் சொன்னது தவறு என்று அறிந்தும் பொய் சொல்வது தவறு என்று தெரிந்தும் பொய் சொன்னது. அப்படி தெரிந்தே செய்த பாவம் போக புஷ்பவனம் வந்து ஆற்றின் கரையிலே ஒதுங்கியிருந்து இறைவனாரை வணங்கி பாப விமோச்சனம் பெற்றது. இவ்வாறு அஃறிணை உயிர்களின் வேண்டுதலுக்கும் கூட செவிசாய்த்து அவற்றின் பாவங்களையும் போக்க வல்லவர், அனைத்து உயிர்களின் மீதும் அன்பு உடையவர், வினை தீர்க்கும் பரிவு உடையவர், எல்லையிலா மா கருணை உடையவர் திரு புஷ்பவனநாதர். இதே திருப்புஷ்பவன கஷேத்திரத்திலே திருவிளையாடல் புராணத்தில் ரசவாதம் செய்த படலம், திரு ஆலவாய் ஆன படலம் என்ற இந்த இரு திருவிளையாடல்கள் நிகழ்வதற்கு காரணமாகவும் அமைகின்றது இதே புஷ்பவன கஷேத்திரம். தொடர்ந்து திருப்பூவன தலச்சிறப்புகளை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.